சின்னம்.
மறந்துடாதீங்க சகோதரர், எதுக்கு போடுவீங்க வாக்கு? மைக்குக்கு.
மைக்குக்கு.
சரியா சொன்னீங்க. இளைஞர்கள், படித்தவர்கள் உறுதியாக மைக்குக்கு தான் போடுவாங்க.
எங்க கிட்ட இருக்கு ஒரு மாற்றத்திற்கான ஏக்கம் உங்ககிட்ட இல்லையா? நம்ம பிள்ளைங்களும் நல்லா வாழணும்ல ஐயா. நம்ம வாழ்ந்துட்டோம், சரி நீங்க வந்து நல்லாட்சியிலே வாழ்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இப்ப சமீபமா நடக்கக்கூடிய ஆட்சி நல்லதா இல்லையே. சாராய கடை வச்சு அறுபது பேர் செத்து போயிருக்காங்க. அறுபது இல்ல எழுபதுக்கும் மேற்பட்டவங்க செத்து போயிருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுடைய பள்ளி புத்தகங்களுக்கு நடுவுல ஏதாவது கஞ்சா பாக்கெட் இருக்குமா, சாராயம் இருக்குமான்ற அளவுக்கு சோதனை நடக்குது. அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு வாழ வேண்டிய ஒரு தகுதியான பூமியாவும் சமுதாயமாவும் இது இல்லைன்றது கண்கூடா தெரியுதுமா. நாளை பின்ன நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாம் நல்ல மாப்பிள்ளை தேடுறோம்னா படிக்கிற படிச்சவங்க, குடிக்காதவங்க, நான் எந்த கெட்ட பழக்கம் இல்லாதவங்கள தானே தேடுறோம். அப்போ நாளைக்கு தேட போறீங்கன்னா திடீர்னு எப்படி வந்து நிப்பாங்க? இப்பையில இருந்தே உருவாக்கணும் இல்லையா? எல்லார் வீட்லயும் பெண் பிள்ளைகள் இருக்கும், எல்லார் வீட்லயும் பேரன் பேத்திங்க இருக்கும், அண்ணன் பசங்க, தம்பி பசங்க, இவங்களுக்காக தான் அரசியல் பண்றோம். நம்ம காலம் முடிஞ்சிருச்சு. நம்ம இது வரைக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம சுயநலத்தை கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தள்ளி வச்சிருங்க வச்சிருங்க. ஒரு ரெண்டு வருஷம் உங்க பிள்ளைங்களுக்காக விட்டு கொடுத்து பாருங்களேன். நம்ம வீட்டு பெண்கள் ஒரு அதிகாரத்திற்கு வர வராங்கன்னு நினைக்கிறாங்கன்னா நீங்களே அதை கையை பிடிச்சு தள்ளி விடுற மாதிரி பண்ணக்கூடாது ஐயா. அது வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்க நினைச்சுக்கிறீங்க எங்களை கைவிட்டுறோம், எங்களுக்கு ஓட்டு செலுத்தலன்னு, ஆனா அதோடைய விளைவு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு தான் திரும்ப வந்து சேருது. நல்ல சாலை போட்டு தரோம், நல்ல படிப்பை வந்து கொடுக்கறதுக்கான பள்ளியை தரம் உயர்த்தி தரோம், நல்ல மருத்துவத்தை உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை இலவசமா தரோம், நல்ல குடிநீர் வீட்டுக்கு வீடு தரோம், நல்ல கழிவறை வசதிகள் தரோம். இதெல்லாம் செஞ்சு தர்றதுக்கு உண்மையாவே நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்க. உங்க பேத்திக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, உங்க வீட்டு பிள்ளைக்கு மகளுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்களே பெத்தவங்களே எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், நாங்க யாருக்கிட்ட ஐயா போய் கேக்குறது? நீங்களும் எங்க சொந்த வீட்டு பிள்ளைய நம்பாம மத்தவங்களுக்கே வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிலையை ஒரு முறை மாற்றுங்க. ரெண்டு வருஷம் தான் கேக்குறோம், ரொம்ப எல்லாம் கேட்கல ஐயா. ரெண்டே ரெண்டு வருஷம் தான் பாக்கி இருக்கு. இருபத்தி ஆறுல திரும்பவும் தேர்தல் வரப்போகுது. ஒரு ரெண்டு வருஷம் எங்க கையில கொடுத்து பாருங்க. அடுத்த தேர்தலுக்கு நான் வரமாட்டேன், நீங்கெல்லாம் தேடுவீங்க. நான் இந்த பொண்ணுக்கு தான் போடுவேன்னு நான் வரும்போது நீங்களா வந்து சொல்றீங்களா இல்லையான்னு பாருங்க. அந்த அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன் இந்த ஊரை. உறுதியா உறுதியா நான் மாத்தி காட்டுறேன். நம்பி வாக்கு செலுத்துங்க ஐயா. உங்க நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணடிக்க மாட்டேன். வாய்ப்புக்கு நன்றி. இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு நன்றி. நன்றிங்க ஐயா. ம் வணக்கம்மா.
ரொம்ப மகிழ்ச்சியம்மா.
நன்றிம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி.
அம்மா ரொம்ப மகிழ்ச்சி. உங்க பொண்ணு தான் நிக்கிறாங்க. ஆ?
எல்லார்ட்டையும் சொல்லிடுங்க சரியா?
ஒரு வாய்ப்பு விடுங்க மைக்.
நாளைக்கு நாளான்னைக்கா சொல்லி வச்சிருங்க. கூட போறவங்க எல்லாரும் மைக்ல தான் போட்டாகணுன்ற மாதிரி பேசணும் சரியா? சரி.
சரி.
அங்க இதெல்லாம் பேனர் எல்லாம் கட்டியிருந்தார்ல தம்பி,
ஆ ஆ
ஆமா, நீங்க
மைக்கேல்.
ஓ
வீட்டுல பார்த்தேன்.
ஆ ஆ
ஆமா, தங்க குழந்தை வந்து வ- வ- வீட்டுல அவங்க பார்த்தேன். சரி, சரிங்க, வாழ்த்துக்கள்.
போமா, இது உங்க பொண்ணா?
இப்படிதான் இருக்கணும். நீங்க ஒரு ஆளுமையா நிக்கணும், சரியா?
இது உங்க பொண்ணா?
ஆ, ரொம்ப வாழ்த்துக்கள் பாருங்க.
மைக்கேல் உங்க பொண்ணா? மைக்கேல் என்னோட என்னோட பொண்ணு. அண்ணன் பொண்ணா? சரி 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 சரி, போலாம் போலாம்மா போலாம்.
நீ முன்னாடி இல்ல இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்கு. நிக்கிறதா? நீ மேல வரியா?
படுவாங்க. அந்த அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன் பாருங்க. இங்க நாலு பேர் தான் நிக்கிறீங்கம்மா. நீங்க போயிட்டு இந்த ஊர்ல கொஞ்சம் தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிறவங்க அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி மைக் சின்னத்துல ஓட்டு போட சொல்லுங்க. இது நம்ம கடமைமா, இது நம்ம கடமை. ஏன்னா உங்களுக்கு பெண் பிள்ளைகள்லாம் வச்சிருக்கிறீங்க. அவங்க நாளை பின்ன வளர்ந்து ஒரு நல்ல மாப்பிள்ளை வேணா படிக்க படிச்சவங்க, குடிக்காதவங்க, எந்த பழக்கமும் கெட்ட பழக்கமும் இல்லாதவங்களா தானே பாக்குறோம். அப்ப அந்த சமுதாயத்தை உருவாக்கத்தான் நான் போராடிட்டு இருக்கேன். அப்ப அது என்னுடைய கடமை மட்டுமா? இல்ல, நம்மளுடைய கடமை, உங்களுடைய கடமை. நான் ஜெயிச்சேன்னா அந்த பொண்ணு ஜெயிக்க போகுதுன்னு அர்த்தம், அந்த பிள்ளை ஜெயிக்க போகுதுன்னு அர்த்தம், நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக் சின்னம். ஒரே ஒரு நாள் தாம்மா இருக்குது. ஏதாவது காசு கீசு கொடுப்பாங்க, மனசு மாறிடக்கூடாது நம்ம, சரிங்களா? உறுதியா இருங்க, நம்பிக்கையோட இருங்க, வந்து நல்லது.
ஏடிஎம்கே பிரதிநிதி அது. ஆனா அவங்க பையன் எங்க பையன் இவங்க பையன் சீமானுக்கு போடுறாங்க எம்பிக்கு. அதனால இந்த ஐட்டம் ஒட்டுமொத்த ஓட்டு அவங்களுக்கு தான். கம்பல்சரி கம்பல்சரி. அதான் முந்நூறு ஓட்டு சொல்லிட்டேன். நீங்க வேணா நோட் பண்ணிக்க. பள்ளிந்தூர் வந்து எழுபத்தி ஒன்பதாவது பூத்து. நீங்க வேணா ஒரு டைரியில குறிச்சு வச்சுன்னு அதுல வேணா பாருங்க. ஆனா எங்க முந்நூறு ஓட்டு ஷார்ப்பா அக்குருட்டே பள்ளிந்தூர். நீங்க இந்த காண ஓட்டுது ஐம்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துல எங்க ஊர் அதிகமா ஓடும். எந்த ஐம்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துல எதுக்குமே நீ எதிர்பார்க்க முடியாது. ஆனா எங்க ஊரை மட்டும் நோட் பண்ணி பாரு, நோட் பண்ணி பாருங்க.
ஏன்னா படிச்ச இளைஞர் நான்லாம் எதிர்பார்க்கல. நான் இன்னைக்கு தான் பார்க்கறேன். எங்க ஊர் பசங்க மொத்தமா இங்கதான் நிக்குதுங்க. இது அவனுங்கள இதில் தான் இருக்கிறானோ தெரியாது எங்களுக்கு. நீங்க வந்து பாக்குறேன், ஒரு ஒன் ஹவருக்கு முன்ன பாக்குறேன். அந்த பிஸ்கட்டு இது டைம் பழகுது, அந்த டைம் பார்க்கும்போது நீங்கெல்லாம் என்னோட சம்மந்தமே இல்லாத இங்கே ஏன்டா கேக்குறீங்கன்னு கேட்குறேன். நான் நான் அவனுக்கு முன்ன நாங்கள் முடிவு பண்ணிட்டேன். அவனாலும் பார்க்குறேன் திடீர்னு அப்படியே.
ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் இங்கே தாங்க தங்கியிருந்தேன்.
வெளில வர சொல்லுப்பா.
வாங்க வாங்க டக்குன்னு வாங்க வாங்க.
மறக்காம மைக் சின்னம்.
புரியுது.
நம்ம பொண்ணுதான் இல்லையா?
என்ன இழுக்கிறோம், ஒவ்வொருத்தரா இழுக்கிறோம். நம்ம ஒரு நாளைக்கு இழுக்கிறோம் எல்லாத்தையும்.
அந்த வீட்டுல குடும்பத்தை எல்லாம் ஓட்டு நம்ம போட்டு ரெண்டாவது சின்ன மைக் சரிங்களா? நம்ம ஓட்டு தான்.
இந்த முறை மிஸ் பண்ணிடாதீங்க.
வாங்க வணக்கம் வணக்கம்.
அக்கா வந்திருக்காங்க.
ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கம்மா.
அம்மா, இந்த முறை மிஸ் பண்ணாதீங்கம்மா, தயவு செஞ்சு போட்டுருங்கம்மா.
டாக்டர் மருத்துவங்க, டாக்டர் ஒரு முறை டாக்டர் ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
அண்ணங்கிட்டயும் சொல்லுங்க, மைக் சின்னம் ரெண்டாவது பட்டன். உறவுகள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க.
ஐயா வாங்க ஐயா, வாங்க வாங்க பெரியவங்க வேட்பாளர் வந்திருக்காங்க.
ஐயா, சீமான் அண்ணன் கட்சியில இருந்து வந்திருக்கோம். கண்டிப்பா வரிசை எண் ரெண்டு, மைக் சின்னம் மறக்காம போட்டுருங்க.
அம்மா அம்மா மைக் சின்னம் வாங்க வாங்க வாங்க
காசு யாரு கொடுத்தாலும் எல்லா கட்சியிலும் வாங்கிக்கோங்க. ஆனா ஓட்ட தங்கச்சிக்கு போட்டுருங்க ஐயா. ஏன்னா ஒரு வாய்ப்பு கொடுங்க. படித்த பிள்ளைகள் நாங்க நேர்மையா அரசியல் களத்துல இருக்கோம். ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி வேணும்னா தங்கைக்கு ஓட்டு போடுங்க.
வாங்கம்மா வாங்கம்மா
வாங்கம்மா, ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
உங்க வீட்டு பொண்ணுமா, ஒரு வாய்ப்பு மைக் சின்னம் உங்க ஊர் பொண்ணுதான், ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ரெண்டாவது சின்ன, ரெண்டாவது சின்ன ஆயிட்டுருங்க. நல்லதுங்க ஐயா, மகிழ்ச்சி. வாங்க, ரொம்ப நன்றிம்மா.
அம்மா இதுல ஜெயிச்ச ஒரு தடவை மாத்தி போடுங்க. இடைத்தேர்தல் தான், ரெண்டாண்டு காலம் தான் இருக்கு.
நீங்க போடுவீங்க, கொஞ்சம் எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
சொல்லுங்க.
அவங்க நம்ம ஓட்டு தான் மாமா, நம்ம ஓட்டு தான்.
வா தங்கச்சி வா வா, அவங்க எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க, உனக்கு போடுவாங்க.
பெரியவங்க.
பாட்டி, உங்க வீட்டு பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரு தடவை படிச்சவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க ஊர்ல இருக்கவங்க கிட்ட பெரியவங்க சொன்னா கேட்பாங்கல்ல, சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. ரெண்டாவது
அம்மா போடுங்கம்மா, போடுங்கம்மா. இந்த ஒரு முறை
வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நேர்மையானவங்க போடுங்க, சரிங்களா? வீட்டுல இருக்கவங்க எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
சொல்லுங்கம்மா, மைக்கு சின்னம்மா.
பிள்ளைக்காக தானே போராடுறோம், எதிர்காலத்துக்காக. ஒரு தடவை அவனுக்காக ஓட்டு போடுங்க, சரிங்களா?
ஃப்ரீயா போங்க, அவங்க கேட்டு வரேன், நீங்க போங்க, ஃப்ரீயா போங்க.
போடுங்கக்கா, கண்டிப்பா போடுங்க.
பத்திரம் வாக்களிங்கக்கா மைக் சின்னத்துக்கு.
தானே இருக்கு. கொஞ்சமாச்சும் உயர்ந்துச்சா? இத்தனை வருஷமா ஓட்டு போடுறோம், ஏதாவது பண்ணணும்னு நினைச்சிருந்தா நம்மள உயர்த்தி இருக்கலாம். இப்படியே வச்சுட்டு இருக்கணும்ன்றதுதான் அவங்க எண்ணம். காசு கொடுக்கறது எதுக்கு? சொன்ன வாக்கு காப்பாத்தலன்றதால அதை மறைக்கிறதுக்கு. ஒரு தடவை புரிஞ்சுக்கோங்கம்மா. புரிஞ்சுக்கிட்டு காசு கொடுத்தாலும் வாங்கிட்டு மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. நேர்மையானவங்களுக்கு போடுங்க. நம்பி போறேன், கைவிட்டுறாதீங்க, சரிங்களா? நன்றி.
அக்கா, இந்த முறை
அம்மா போட்டுருங்க.
டாக்டர் டாக்டர் எல்லாம் செய்ய படிச்சவங்க ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, எனக்காக செய்யுங்க.
அம்மா, உங்க பிள்ளைக்காக ஒரு தடவை போடுங்க, சரிங்களா? அந்த மாதிரி வாயில்லா ஜீவனுக்காகவும் போராடுறது நாங்க தான், மனுஷங்க மட்டும் கிடையாதுமா, எல்லாத்துக்காகவும் போராடிட்டு இருக்கோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? நன்றி.
ஆமா ஆமா,
நல்லா இருக்கீங்களா?
மைக்
வாய்ப்பு கொடுங்கம்மா. மைக் ரெண்டாவது இடத்துல இருக்கு. எல்லாத்தையும் சொல்லுங்க.
பாத்துங்க, ரெண்டாயிரத்துல போடுங்க. எவ்வளவு காசு கொடுத்தாலும் வாங்கிங்க, ஓட்டு மட்டும் நம்ம பேசுற மொழிக்காக போடுங்க. வீட்டுல அம்மா இருந்தா கொடுமா.
ஆ வேணா, ஒரு தடவை ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா. மறந்துடாதீங்க. மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.
உங்களுக்கு சந்தை இருக்க பார்த்துட்டு வரமாட்டேங்கிறாங்களே.
வர மாட்டாருங்க. ஆரம்பிச்சாச்சுல.